அனைவருக்கும் வணக்கம். சீமானே ஒன்று சொல்லுவாங்க, எதிரியை கூட நம்ம மன்னிச்சு விட்டுறலாம், துரோகியை மட்டும் செத்தாலும் மணி கூடாடுவாங்க. எதிரி நேருக்கு நேரு சண்டை இடுவான், இல்லைண்டா போடாண்டு போயிடுவான். துரோகி அப்படி இல்லை, சிரிச்சுக்கிட்டே நம்ம கை காலு கீழே உட்காந்துக்கிட்டு நம்மளுக்கே துரோகம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துரோகத்தினால தான் அந்த காலத்துல இருந்து நம்ம தமிழ்நாட்டு மன்னர்கள் பலது வீழ்த்தப்பட்டாங்கன்னு வரலாறு இருக்கு. அது அதனால தான் நடந்திருக்கு, அப்படியே நடந்திருக்கு. அதே துரோகம் தான் இன்னும் நமக்கு நடந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரியான துரோகியோ பக்கத்து தெருவுலயோ பக்கத்து வீட்லயோ கிடையாது, நம்ம வீட்டிலேயே நம்மளுக்கு மேல உட்காந்து ஆட்சி ஆண்டுக்கு இருக்குது. அவங்க தான் இந்த திருட்டு திராவிட தெலுங்கு பையங்க. இவங்க நம்ம தமிழை வளர்க்குறோம் தமிழை வளர்க்குறோம்னு சொல்லிட்டு இந்தி உள்ள திணிக்கக்கூடாது, இந்தி உள்ள வரக்கூடாது, பாஜக வந்தா இந்தி வந்துடும், இந்தி வந்தா பாஜக வந்துடும் சொல்லிட்டு தமிழை நாங்கள் வளர்க்குறோம், தமிழ் மொழிக்காண்டி நாங்கள் போராடுறோம், தமிழ் மொழிக்காண்டி நாங்கள் போராடியே கட்சி ஆரம்பிச்சோம் அப்படின்ட்டு பெருமையாக வர பேசிக்கிடுவாங்க. தமிழ் வளர்க்குறோம் வளர்க்குறோன்னு சொல்லி இந்தியை எதுக்குறோன்னு சொல்லி இவங்க நாசுக்கா நம்ம தமிழ் மொழியை அடையாளத்தவே இவங்க முழுசாவே மறைச்சிட்டாங்க. இவங்க வரலாறு, தமிழ்நாட்டோட வரலாறு எது வரைக்கும் இருக்குண்டா, ஈவேரா, கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, அதுக்கப்புறம் வந்து பிறக்கிற அவங்க கூட்டம், பன்னி கூட்டங்க. யார் இந்த திருட்டு திராவிட பையங்க? இவங்க 4 பேர் தான் நம்ம தமிழ்நாட்டு மொழிக்கு, தமிழ்நாட்டு பெண்களுக்கு மானம் காக்குறவங்க, தமிழ் உரிமையை பெற்று கொடுக்குறவங்க, தமிழ் மொழிக்காண்டி போராடுனவங்க யாரு? இந்த 4 பேர். நம்ம தமிழ்நாட்டோட மொத்த வரலாறு இந்த ஈவேரா, இந்த கலைஞர், இவங்க 4 பேர் தான். இவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்க தான் நம்மளோட வரலாறே. தமிழ்நாட்டில் அரசாங்க பேருந்துல தமிழ்நாடு அரசு பேருந்து அப்படின்னு எழுதியிருக்கோம். அப்புறம் கொஞ்ச காலம் போன பிறகு தமிழ் அரசு பேருந்து அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்போ என்ன போயிடுச்சு? அரசு பேருந்து. அந்த அரசு பேருந்து எங்கேருந்து வருது, எங்கேருந்து போகுதுன்றே தெரியாது. பிற மாநிலத்திலிருந்து வர பேருந்து எல்லாம் கேரளாலேருந்து வந்தால் கேரளா பேருந்து, கர்நாடகாவில் வந்தால் கர்நாடகா பேருந்து, இங்கே தெலுங்கானா அந்த பக்கத்துலேருந்து வந்தால் தெலுங்கானா பேருந்து, அந்தந்த மாநிலத்தோட பேரை வச்சு தான் வந்திருக்கோம். நம்ம மாநிலத்திலேருந்து போகிற பேருந்து எப்படி இருக்கு? அரசாங்க பேருந்து. அப்புறம் அரசாங்க பேருந்து போகாமல் அப்புறம் என்ன போகும்? தனியார்னா தனிப்பட்ட முறையில் போகும். அரசாங்க பேருந்து எந்த மாநிலத்தில் வருதுண்டு பிற மாநிலத்தில் இருக்கிறவங்க என்ன எப்படி தெரியும்? அப்போ இந்த திருட்டு திராவிட அரசு நாடை தூக்குச்சு, அப்புறம் தமிழை தூக்குச்சு, இப்போ மொத்தமாக தமிழ்நாடுன்னு தூக்கிட்டு மொட்டையை அரசு பேருந்துன்னு போட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் மக்கள் சொல்ல போனால் இது யாரும் கண்டிக்கல, கவனிக்கலன்னு தான் சொல்லணும். கர்நாடகாவில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் தான் அதுக்கான ஆர்ப்பாட்டம். அங்கேருந்து வர பேருந்து என்ன மொட்டையாக வருது, அரசு பேருந்துன்னு வருதுன்னு கவனிச்சு தமிழ்நாடு பேருந்துன்னு ஸ்டிக்கரை ஒட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக தான் இந்த போராட்டத்தை முத முத முன்னெடுத்திருக்காங்க. அங்கங்கே தமிழ்நாடுன்னு ஸ்டிக்கரை ஒட்டி. பிற கட்சியில நிறைய பேர் இருக்காங்க, எதிர்கட்சி அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, புதுசு வந்தா பக்கா மாசு கட்சி இருக்கு. அவங்களாம் என்னாண்டே கண்டுக்கிற மாட்டாங்க. இதே விஜய் அவர்கள் சொல்லுவாங்க, மக்களுக்கு ஒரு பிரச்சனைண்டா நாங்க களத்துல இறங்கி நாங்க போராடுவோம், மக்களுக்காக குரல் கொடுப்போம்னு ரொம்ப பெருமையா பேசியிருப்பாங்க. இப்ப எங்க போனாங்க விஜய் அவர்களும் சரி, விஜய் சார்ந்த கட்சி உறுப்பினர்களும் சரி, எங்க போனாங்க தெரியல. களத்திலே இல்லாதவங்க கூட நான் போட்டி போட மாட்டேன்டுவாங்க. களத்துல இறங்கி போராடுறதே நாம் தமிழர் கட்சி தான். மொழி சார்பாக, மக்கள் சார்பாக, விவசாயம் சார்பாக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் போராடுறது களத்துல இறங்குறது நாம் தமிழர் கட்சி சார்பாக தான் இறங்குவாங்க. பிற கட்சியினர்லாம் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதா அப்படின்ட்டு கேள்விப்படாத அளவுக்கு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அவசியம் கிடையாது.
மொழி செத்தாலும் பிரச்சனை இல்லை, விவசாயிகள் செத்தாலும் பிரச்சனை இல்லை, அது பாதிப்பு அடைஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. பொதுமக்கள் வீதியில இறங்கி போராடினாலும் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு தேவை தேர்தல், ஓட்டு அரசியல் தான். தேர்தல் அப்ப மட்டும் களத்துல வந்து இறங்கி மக்களுக்காண்டி நாங்க நிக்கிறோம், மக்களுக்காண்டி குரல் கொடுக்குறோம் அப்படின்ட்டு உங்களை நம்பி தான் வந்திருக்கோம், எங்களுக்கு எப்படியாச்சும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கோன்னு காலுக்கு விழியாத குறையா கெஞ்சுவாங்க, காலையே விழுந்துருவாங்க, கெஞ்சதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தான் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டு மக்களே, இந்த திருட்டு திராவிட அரசை லேசா எடை போடுறாங்க. அவங்க வந்தேறி பையங்க, தெலுங்குக்காரங்க, அவங்க அடையாளத்தை மறைச்சிட்டு நம்ம தமிழ்நாட்டுல நம்ம மேல ஏறி உக்காந்து ஆட்சி ஆண்டுக்கு இருக்காங்க. நம்ம தமிழ் மொழி எந்த அளவுக்கு மடக்கணுமோ மடக்கி ஒடுக்கி நம்ம வரலாறை துப்புரவா அழிச்சிட்டு அவங்க வரலாறு மட்டும் தூக்கி பிடிச்சிருக்காங்க. அவங்க வரலாறு யாருண்டா அந்த ஈவேரா இவங்க அப்பையாத்த பிள்ளை தான், இவங்க தான் இவங்க வரலாறு. தெளிவா யோசிக்கணும். நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தமிழ் மொழிக்கு பிரச்சனை வந்தாலும், தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனை வந்தாலும் களத்துல நிக்கிறது நாம் தமிழர் கட்சி, நம்ம சீமான் அண்ணன் தான் நிற்பாங்க, வேற யாரும் நிக்க மாட்டாங்க. இதே அதிமுக எதிர்கட்சியா இருக்கிறவங்க அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்களை திட்டுறது ஒரே ஆளு திமுக தான். திமுக இவங்களை திட்ட, அவங்க இவங்களை திட்ட, மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டு நம்ம பொதுமக்களுக்கு என்ன பிரச்சனை, பொதுமக்களுக்கு என்ன பாதிப்பு, என்ன நன்மை செய்யணும், அதை பத்தி அவங்க இன்ன வரைக்கும் யோசிச்சதும் கிடையாது, செஞ்சதும் கிடையாது. மாத்தி மாத்தி தெலுங்குக்காரங்க, கேரளாக்காரங்க, பிற மொழிக்காரங்களா தான் நம்ம ஆண்டுக்கு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல தமிழர்ல ஆட்சி பதவியில் இருந்தா தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் மொழிக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முன்னெடுத்து வருவாங்க. அந்த பிரச்சனை என்னான்னு கேட்பாங்க, அந்த பிரச்சனை வராத அளவுக்கு நடந்துக்கிடுவாங்க. இந்த மாதிரி வந்தேரி பையில வந்தா இப்படித்தான் இருக்கும். மேம்போக்க மக்களுக்கு ஏதோ செய்யறோம்னு வாய்ஸ் அவுடர் விட்டு எல்லாம் ஓசியில கொடுத்துட்டு நாங்களும் ஆட்சி அமைக்கிறோம், நாங்களும் நல்லது செய்யறோம், எங்களுக்கு வரலாறு படைக்கணும் அப்படின்ட்டு மேடை மேடைக்கு உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டு மக்களே, இனிதான் நீங்க ஆழ்ந்து சிந்திக்கணும். பிற மாநிலத்துக்காரங்களுக்கு ஓட்டை போட்டு தமிழ்நாட்டுல அவங்கள ஆள விட்டு அப்புறம் கத்தி கதறது பிரயோஜனம் கிடையாது. இந்த திமுக, அதிமுக, இப்போ புதுசா வந்த தவெக, இவங்க யாரும் தனித்தனி கட்சி கிடையாது. எல்லாம் ஒரே கூட்டணி தான், ஒரே திராவிடத்தை தூக்கிட்டு வரவங்க தான், இந்த பெரியாரை தூக்கிட்டு வரவங்க தான். இவங்கள நம்பி ஓட்டு போட்டு தமிழ்நாடை மறுபடியும் சுடுகாடை ஆக்கிறாதீங்க. நம்ம காணொலியை பார்க்குறவங்க அதிகப்படியான ஒரு ஆண்களை தான். ஒரு 12, 13, 15 வயசுல இருந்து 65 வயசு வரைக்கும் அனைத்து வயதினரும் பார்க்குறீங்க. நீங்க எல்லாம் யோசிக்கணும் யாருக்கு ஓட்டு போடணும்னு. கண்ட வயலுக்கு ஓட்டை போட்டு நாட்டை கொடுத்துட்டு அப்புறம் கத்தி தவிக்கிறது பிரயோஜனம் கிடையாது.